ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழ் திரையுலகில் நடிகைகள் சந்தித்த பாலியல் நெருக்கடிகள் குறித்து நடிகை ராதிகா பேசியது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இதையெல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. எவன் எவனோ உட்கார்ந்துகிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. வாய் திறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? தண்டனை கொடுக்க முடியாது.
ஹேமா அறிக்கை கொளுத்திய தீப்பந்தம் சற்றும் தணியாமல் கொழுந்துவிட்டு எரிகிறது. இந்த நிலையில் நடிகைகளின் குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க கேரளாவில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு நடிகை ராதிகாவை தொடர்பு கொண்டிருக்கிறது.
இல்லைங்க, ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன். பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரமா நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன். அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க. ஆமா நடந்ததுன்னு சொன்னேன். பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. There's no complaint. So என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் கொடுக்கல. They just wanted a clarification, இது நடந்ததான்னு. That's all.
கேரளாவை போல் தமிழகத்தில் இதுபோன்ற பிரச்சனைகள் பெரிதாக இல்லை என்கிறார் ராதிகா.
இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழ்ல? அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சு போச்சு. ஏன்னா படிச்சவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க. அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் மாறி போச்சு, அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறி போச்சு. எல்லாமே they very very என்ன சொல்றது, ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்காங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்க. ரெண்டாவது தரத்துல இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்டோ இல்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
மலையாளத்தில் தான் நடித்தபோது மோகன்லால் செட்டில் வைத்து தானும் பாதிக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார்.
நான் ஏன் இதை பத்தி பேசுறேன்னா, இன்னைக்கு ஏன் பேசுனேன்னா, ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லேன்னா, அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன். என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு, ஐயோ இது என் செட்ல நடந்த சார், நான் பேர் சொல்ல விரும்பல, இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்லேன். ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்லை. நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே I knew it was a wrong video. பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கிட்டேன். I I told them delete. நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இது மாதிரி இது இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது.
பல படப்பிடிப்புகளில் இம்மாதிரியான பிரச்சனைகளை ஹீரோக்கள் கண்டுகொள்வதில்லை என்கிறார்.
எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பெரிய சண்டை நடக்கும், அங்கே ஹீரோவும் இருப்பாங்க. சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க, சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க. So we have learn to survive on our own.
அத்துமீறியவர்களை அடையாளம் காட்டினால் என்ன செய்வீர்கள், தண்டனை பெற்றுத்தர முடியுமா என பத்திரிகையாளர்களை நோக்கி ராதிகா கேள்வி எழுப்பியது சலசலப்பை ஏற்படுத்தியது.
உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க, எவன் எவனோ உட்காந்துக்கிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க. உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. வாய் திறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க. நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். I think that is a failure in society and for women. தண்டனை கொடுக்க முடியாது, எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சனால சொல்றேன். நான் பேர் சொல்ல முடியாது, நான் பேர் சொல்ல முடியாது, பேர் சொல்ல மாட்டேன். நான் மண்ண இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும். அதை நான் விரும்பல. இது எல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கங்க தவறு பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க. அதை அனுபவிச்சவங்களும் நான் பார்த்துட்டேன். ஸோ அதை பத்தி நான் இப்ப பேச விரும்பல.
தற்போது இதுபோன்ற அத்துமீறல்களை காதல் பெயரில் நிகழ்த்திவிட்டு பலர் கடந்து செல்வதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
பாதுகாப்புங்கிறது இப்ப I don't see ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல. முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்ப தெரியல. பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல. இல்ல அவங்கவுங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வேற மாடல். இப்ப
பிரபல ஹீரோ ஒருவர் ஆஃப் the கேமராவில் மது அருந்திவிட்டு பிரபல ஹீரோயினிடம் தன் கண்முன்னே அத்துமீறியதாகவும் தெரிவித்தார்.
அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறாங்கன்னா, சரி பக்கத்துல உட்காரு, யாரும் நான் இருக்க போகும்போது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னு அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. இது ஒரு பெரிய நடிகை, ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு. அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு. அப்ப என் கணவர் பக்கத்துல இருந்தாங்க. என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத, குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு. அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க, போயிட்டாரு. அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன். அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு, எனக்கு பாஷை தெரியாது, ஆனா நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும், I love யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க.
சாதிக்க வந்த தங்களை இந்த அவலத்திற்கு எதிராக போராட விட்டீர்களே என வேதனை தெரிவித்தார்.
இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அங்க இங்க ஸ்பேஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க. நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம். I think that is a failure in society and for women.
தமிழகத்திலும் ஹேமா கமிட்டி போல் ஒரு குழு அமைக்க நாசரிடம் வலியுறுத்தியதாகவும் கூறினார்.
அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி. ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு லாயரோ இதை வச்சிங்கன்னா ஒரு செக்யூர் ஆகியோ இவங்க கிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும்னு நம்புற ஒரு கமிட்டி வைங்க.
ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா, நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுன்னு அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லலை. நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போ, அவ்வளோ வருஷம் வரப்போ நமக்கே பெண்களாக என்ன நாங்க என்ன நினைக்கிறோம், ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்லை.
கூடவே நடிகர் சங்கத்தில் இருந்து தன் கணவர் தூக்கி எறியப்பட்டதையும் பேசியிருக்கிறார்.
என் கணவரிடம் சொன்னேன். அவர் அஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அதை என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறத அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது, தூக்கி போட்டாச்சு அவர். அது இன்னும் அவங்கனால அதை ரீஇன்ஸ்டேட் பண்ண தெரியல, தெரியலன்னு சொன்னேன். ஓகே, I didn't சே பண்ணல, தெரியலன்னு சொன்னேன்.
பொதுவெளியில் குற்றம் சுமத்திய நடிகைகளை அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையின் கருப்பு பக்கங்களை சுட்டிக்காட்டி பயமுறுத்துவதா என கேள்வி எழுப்பினார்.
இன்னொரு நடிகையோட பர்சனல் லைஃப் அவ கிடக்குறா, அவ நிர்வாணமா நடிச்சா, அவ யார், யாருங்க இவங்கெல்லாம்? What is this rubbish? இது வந்து why don't you stand up? நீங்க நில்லுங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.